Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் சிங்கள குண்டர்களால் தாக்கப்பட்ட இளைஞர் சிஐடி விசாரணைக்கு அழைப்பாணை. மாநகர சபையினருக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே போர், போலீஸ் ராணுவம் களமிறக்கம். மட்டக்களப்பு மக்களை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருப்ப முயற்சி, சாணக்கியன் பகிரங்கம். பிரசன்ன ரணவீரவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு, வெளியான தகவல். வவுனியாவை உலுக்கிய இளைஞரின் மரணம், வெளியான அறிக்கை. பதவி விலக்கிய அஜித் பி பெரேரா வெற்றிடத்திற்கு மரிக்கார். தென்னிலங்கையில் தொடரும் பதற்றம், துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. காசாவுக்குள் இஸ்ரேலின் வதி முகாம்கள், அம்பலமாகும் மனிதாபிமான நகரத்தின் மறுபக்கம். ஏவுகணை தாக்குதலில் இருபது குழந்தைகள் பலி, தொழில்நுட்ப தவறு காரணம் என சொல்லும் இஸ்ரேல். ட்ரம்பை கொல்ல ட்ரோன் தயார் என ஈரான் பகிரங்கம். தொடர்வென விரிவான செய்திகள். திருகோணமலை தம்பலாகமம் பகுதியைச் சேர்ந்த அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பாணை நேற்றைய தினம் தம்பலாகமத்தைச் சேர்ந்த கணேசலிங்கம் சிந்துஜன் என்ற இளைஞருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த நபரை இன்று பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு வருகை தரும் பொழுது அதன் மீது சர்தாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்களவர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படும் நபரே இவ்வாறு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராகவும் குறித்த நபர் களமிறங்கியிருந்தார். தியாக தீபம் திலீபன் ஊர்தி தாக்கப்பட்ட விவகாரத்தில் குறித்த வழக்கு முறையற்ற விதத்தில் இடம்பெற்றிருந்தமையும் தாக்குதல் மேற்கொண்ட நபர்கள் முறையற்ற விதத்தில் விடுதலை செய்யப்பட்டமையும் பல்வேறுபட்ட தரப்புகளால் கண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரை மீண்டும் துன்புறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக கண்டனங்கள் எழுந்துள்ளன. மேலும் தற்போது ஆட்சி பீடத்தில் உள்ள அரசாங்கம் தங்களுடைய முன்னாள் போராளிகளை நினைவேந்தும் உரிமையினை நிலைநிறுத்தியுள்ள நிலையில் தமிழ் மக்களின் நினைவேந்தல் உரிமைகள் மாத்திரம் மறுக்கப்பட்டு வருவது சமூக செயற்பாட்டாளர்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் உள்ள சில நடைபாதை கடைகளை அகற்ற முற்பட்ட குழுவினருக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதை அடுத்து அங்கு போலீசார் மற்றும் கலக தடுப்பு படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். வவுனியா இலைப்பையடி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்ட காலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வந்திருந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயற்பாடு நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாகவும் குறித்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதாக தெரிவித்து மாநகர சபையினால் இதனை அகற்றும் செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக மாநகர முதல்வர் காண்டீபன் தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னதாக குறித்த நடைபாதை வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வருகை தந்த மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நடைபாதை வியாபாரத்தை அகற்றும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். நீண்ட நேரமாக வியாபாரிகளுக்கும் போலீசார் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு முரண்பாடுகளும் ஏற்பட்டிருந்தது. தமக்கான கால அவகாசம் வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் மாநகர சபை முதல்வர் காண்டீபன் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் ஏப்ரல் மாதத்தோடு இந்த வியாபார நிலையங்களை அகற்றுவதாக தெரிவித்திருந்த போதிலும் அதனை அகற்றாமல் தற்போது இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் இவ்வாறான நடவடிக்கையை தாம் மேற்கொண்டிருப்பதினால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். எனினும் அதன் பின்னரும் சில வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் போலீசாரும் தலையிட்டு இதனை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் வியாபாரிகளை கடைகளை அகற்றுமாறு தெரிவித்திருந்தனர். அதனை அடுத்து வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் போடப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை அகற்றியமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுக்கும் நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாவிட்டால் அதன் மூலம் மக்களின் எதிர்ப்பு தமிழரசு கட்சிக்கு வரும் என்ற வகையில் சிலர் செயற்பாடுகளை இன்று முன்னெடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியூடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், முதல்வர்கள், தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்கள், பிரதி முதல்வர் ஆகியோருக்கான இருநாள் செயலமர்வு மட்டக்களப்பு மன்றம் தொடுவாயில் தனியார் விடுதியொன்றில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த செயலமர்வு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமையும் அதன் முன்தினம் சனிக்கிழமையும் நடைபெற்றது. நேற்று மாலை செயலமர்வில் கலந்து கொண்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கி வைத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், வடகிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளைக்கு இவ்வாறான செயலமர்வு ஒன்றினை நடாத்தியிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி வசம் இருக்கின்ற போது நாங்கள் மக்களுக்கான சேவையினை வழங்குவதிலிருந்து தவறுவோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் தேர்தல்களில் அதன் தாக்கத்தினை நாங்கள் எதிர்கொள்ளும் நிலைமை வரும். சில சபைகளில் அதிரடி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன.
அந்த தீர்மானங்கள் மக்கள் சார்ந்தவையாக இருந்தாலும் எமது கட்சிக்கு எதிராக சமூகங்களுக்குள் இருக்கும் சிலர் அதனை வைத்து சில குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். அதிலே எடுக்கப்பட்ட சில தீர்மானங்களை பொதுமக்கள் வரவேற்கும் நிலைமையும் உள்ளது. சபைகள் மூலம் முன்னெடுக்கப்படும் திட்டங்களுக்கு, வேலை திட்டங்களுக்கு மக்களின் ஆதரவினை முதலில் திரட்ட வேண்டும். பிரதேச சபைகளில் எடுக்கும் தீர்மானங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குமானால் அந்த தீர்மானங்களினால் பாதிக்கப்படுவதனால் சபைக்கு எதிராக எதனையும் செய்ய முடியாத நிலைமை நாடாளுமன்றத்தில் ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிரசன்ன ரணவீரவை நேற்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்தார். பின்னர் அவர் கடந்த மே மாதம் ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாகவே மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை நேற்றைய தினம் வெளியாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து காவல்துறையினரை குறித்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற காவல்துறையினர் மீது அப்பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடாத்தியதாகவும் அதில் ஐந்து காவல்துறையினர் காயமடைந்ததுடன் காவல்துறையினர் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் மரணித்தவரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயக் ரத்ன முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை எனவும் வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுகின்றது எனவும் இதயத்தின் முன்புற பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுகின்றது எனவும் இதயத்தின் தசை பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழுப்பு இரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாகவே அவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் பதவியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா விலக்கியுள்ளார். அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் அந்த குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மரிக்காரின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா முன்மொழிந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான வழிமொழிந்தார்.
அதனைத் தொடர்ந்து புதிய தலைவர் உரையாற்றுகையில் இந்த துறைசார் மேற்பார்வை குழுவின் நோக்கெல்லை மூன்று அமைச்சகங்களின் கீழ் சுமார் ஐம்பது நிறுவனங்களை உள்ளடக்கியது என்று அவர் தெரிவித்துள்ளார். குழுவின் நடவடிக்கைகளை தீவிரமாக நடாத்துவதற்கு இரு கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் தேவைப்பட்டால் துணைக்குழுக்களை நியமிப்பதன் மூலம் குழு மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் தலைவர் தெரிவித்துள்ளார். மீரிகம ஏக்கர் இருபது பகுதியில் உள்ள தூரியன் தோட்டம் ஒன்றில் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் மீது தோட்டத்தின் காவலாளி துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மீரிகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சம்பவம் தொடர்பாக மீரிகம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் காசாவின் ராவாவில் மனிதாபிமான நகரம் என்று அழைக்கப்படும் இடத்தில் முகாம் அமைக்க திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த முகாமில் சுமார் இருபத்தொரு லட்சம் பாலஸ்தீனர்களை குடியமர்த்துவது திட்டமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் இந்த திட்டம் வதை முகாம்கள் உருவாக்கப்படுவதாகவும் இது மனித குலத்திற்கு எதிரான குற்றமாகவும் இருக்கலாம் என சர்வதேச அளவில் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஐநாவின் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரணம் மற்றும் பணிமுகமையின் தகவல் தொடர்பு இயக்குநர் ஜூலியட் டூமா இத்தகைய பலவந்தமான இடமாற்றங்களை முற்றிலும் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். இது இரண்டாவது நக்பா போன்ற பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போரில் பொதுமக்கள் பகுதிகளான பாடசாலைகள், மத ஸ்தலங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் மீதும் தாக்குதல்கள் நடந்துள்ளதாகவும் சில அறிக்கைகள் இந்த திட்டம் காசா மக்களை ராவாவில் ஒரு முகாமுக்கு மாற்றிய பின்னர் அவர்களை கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளான சூடான், சோமாலியா அல்லது சோமாலிலாந்திற்கு இடம்பெயர்வதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜூலியட் டூமா தெரிவித்துள்ளார். காசாவில் ஏவுகணை தாக்குதலில் இருபது குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொழில்நுட்ப தவறுதான் காரணம் என இஸ்ரேல் பாதுகாப்பு படை விளக்கம் அளித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பினரிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் துவங்கியது. காசா பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பொறுப்பை காசா மனிதாபிமான அறக்கட்டளையிடம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா வழங்கியுள்ளன. இந்த நாளொன்றுக்கு ஐந்து சரக்கு லோரிகளில் நிவாரணப் பொருட்கள் வருகின்றன. அவற்றை பெறுவதற்கு தினமும் கூட்ட நெரிசல் ஏற்படுகின்றது. காசாவில் உதவி மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் படையினர் தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நுசரைத் அகமதிகள் முகாமில் தண்ணீர் விநியோக இடத்தில் இஸ்ரேல் படையினர் நடத்திய ஏவு தாக்குதலில் இருபது குழந்தைகள் உட்பட முப்பத்தி பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் சந்தை மற்றும் தண்ணீர் விநியோக இடத்தில் இருந்தவர்களும் உள்ளடங்குவர். இந்த சம்பவம் தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டதாக கூறிய இஸ்ரேல் ராணுவம் தற்போது இது குறித்து விசாரித்து வருகிறோம் என விளக்கம் அளித்துள்ளது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்துள்ளது ஈரான். அண்மையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மட்டும்தான் இதற்கு காரணமா, வேறு பின்னணி உள்ளதா? டொனால்டு ட்ரம்ப் உயிரை எடுக்க சிறிய ட்ரோன் போதும் என ஈரான் பகிரங்க எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் உலகிற்கே ஆபத்தானவை என கூறி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஈரான் மீது கடந்த மாதம் தாக்குதல் நடாத்தின. ஈரானும் இதற்கு பதிலடி கொடுத்துள்ளது. ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவின் பி டூ ரக போர் விமானங்கள் சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்கின. இதில் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்து வருகின்றார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.